அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அதிமுகவின் என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியேறிய TTV தினகரன் நேற்று திடீரென பாஜகவின் மூத்த தலைவர் அண்ணாமலையை சந்தித்தது விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இரவுல நடந்த இந்த திடீர் ட்விஸ்ட், TTV தினகரனை திடீரென சந்தித்திருக்காங்க அண்ணாமலை. இதற்குடைய விஷயங்கள் என்ன, இந்த கூட்டணியில என்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்படவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின பல சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஜக அதிமுகவின் என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியேறிய TTV தினகரன் நேற்று திடீரென பார்த்தீங்கன்னா பாஜகவின் மூத்த தலைவரான அண்ணாமலையை சந்திச்சிருக்கிறத மிகப்பெரிய அளவில் விவாதங்களை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்குங்க. பாஜக கூட்டணியிலையும் பாஜக உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கடுமையான உட்கட்சி மோதல் உச்சமடைந்திருக்கிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து அமமுக TTV தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் வெளியேறியிருந்தாங்க. முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இவர்கள் வெளிப்படையாகவே அறிவித்திருந்தாங்க. இதையடுத்து அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனை அண்ணாமலை சந்தித்து கடந்த சில வாரங்களுக்கு முன் பேசினார். சென்னை அடையாறுல இருக்கக்கூடிய இல்லத்துல இந்த சந்திப்பானது நடந்திருந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணியில மீண்டும் இணையுமாறு அண்ணாமலை வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியிருந்தது. சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த சந்திப்பு நடந்ததாக தகவல் வெளியாகியிருந்துச்சுங்க. இந்த சந்திப்புல பல முக்கியமான விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டிருந்தது. பாஜக அதிமுகவின் என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியேறிய TTV தினகரன் நேற்று மீண்டும் திருமண நிகழ்வு ஒன்றில் திடீரென பாஜகவின் மூத்த தலைவர் அண்ணாமலையை சந்தித்தது விவாதங்களை ஏற்படுத்தியிருந்தது. சில நிமிடங்களுக்கு மேலாக நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அண்ணாமலை TTV தினகரன் சந்திப்பு அரசியல் வட்டாரத்துல பல்வேறு யூகங்களும் பரப்பு பரபரப்புக்கும் வித்திட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். உண்மையில கூட்டணி பற்றி தான் பேசப்பட்டதா அல்லது அண்ணாமலை வேறு ஏதாவது முயற்சிகளை செய்கிறாரா அப்படின்ற விவாதங்களும் எழுந்தது. தனது அடுத்த நிலைப்பாட்டை இன்னும் சில மாதத்திற்கு பின் அறிவிப்பதாக கூறியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த சந்திப்பும் நடந்திருந்தது. திருமண நிகழ்ச்சி ஒன்றில் இந்த சந்திப்பு நடந்ததாக கூறப்பட்டது.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு கடுமையான சிக்கல் ஏற்பட்டிருந்த நிலையில ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் TTV தினகரன் கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டாங்க. அதே போல கடந்த சில நாட்களுக்கு முன்பாக செங்கோட்டையன் திடீரென கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பில் அவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருந்தார். அதில் எம்ஜிஆர் தொடங்கிய காலத்துல இருந்தே அதிமுகவில் இருக்க எம்ஜிஆரின் செல்வாக்கு நாடே வியக்கத்தக்க அளவில் இருந்தது. எம்ஜிஆர் வழியில் என்றும் செல் செயல்படுபவன் நான். அதிமுகவிற்கு மாபெரும் வெற்றிகளை ஈட்டி தந்த தலைவர் எம்ஜிஆர். என்னை அழைத்து மனதார பாராட்டி புகழ்ந்தவர் எம்ஜிஆர். தற்போது அதிமுக தொடர் தோல்விகளை தழுவி வந்துட்டு இருக்கிறது. கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்களை உடனே சேர்க்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் காலக்கெடு விதித்தார். அதோடு கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்களை தான் நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரே என கேட்டபோது ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு ஜெயலலிதா அவர்களால் அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமியை நீக்கப்பட்டிருக்கிறார். பத்து நாட்கள்ல கழகத்துல இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை அப்படின்னா அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன் என செங்கோட்டையன் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் இருக்கக்கூடிய திருவுருவ சிலைக்கு TTV தினகரன், செங்கோட்டையன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் ஒன்றாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் தங்களின் எதிரி என்று TTV தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் இணைந்து பேட்டியும் கொடுத்திருக்காங்க. துரோகத்தை வீழ்த்தவே நாங்க மூவரும் இணைந்திருக்கோம் அப்படின்னு கூறிய TTV தினகரன் சசிகலா வருவதற்கு தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட நிலையில தான் பாஜக அதிமுகவின் என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியேறிய TTV தினகரன் நேற்று திடீரென பாஜகவின் மூத்த தலைவர் அண்ணாமலையை சந்தித்திருப்பது பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியும் இருந்தது.